ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா பாப்பாவோட ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். சாரி, டெய்லரிங் வீடியோன்னு நினச்சிருப்பீங்க. சாரிங்க, இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும்னு தோணுச்சா தான் பண்ணேன். பாப்பா ஸ்கூலில் இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ஒரே செலிப்ரேஷன் மோட் தான் எல்லா குழந்தைங்களுக்கும். அவ்வளோ அழகாக பாருங்கள், ட்ரெஸ் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்காங்க. பாப்பா டான்ஸில் சேரல, அவள் வந்து ஸ்பீச்சில் சேர்ந்துருந்தா. ஆல்ரெடி கிளாஸ்லேயே பேசி ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. பாப்பா ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தா. அது மெடல்லாம் வாங்கி சர்டிஃபிகேட்லாம் வாங்கி கிஃப்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு பார்க்கும்போதே அப்படியே ஒரு மாதிரி ஒரு எமோஷ்னல் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் பாப்பா ஸ்டேஜ்லேயும் பேசியிருந்தா. அப்படியே பேச பேச எனக்கு அப்படியே ஒரு எனக்கு படபடன்னு ஆயிடுச்சு. நான் அவனை நல்லா பேசினா என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா அதில் குழந்தைங்கள்லாம் அப்படியே சத்தம் போட்டனால அதில் கிளியராக கேட்கல. அதனால நான் வீட்டில் பேச சொல்லி நான் வீடியோ லாஸ்ட் எண்டில் கொடுத்துருக்குறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா இந்த கிஃப்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க இதில். இது கூட நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோடனே ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டோம். பாருங்கள், சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஸ்பீச்சுக்குன்னு சொல்லிட்டு தமிழ் பேசியிருந்தா, தமிழில் பேசியிருந்தா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அழகாக பேசியிருந்தா. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிற அவள் பேசுகிறது. பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் கிஃப்ட் ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தோம். அவள் நினச்சிட்டா பென்சில் பாக்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாலாமா. ஆனால் அந்த மாதிரி கொடுக்கல. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே கெஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். சரி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தா ஹாட் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே கலந்துக்கிட்ட எல்லா குழந்தைங்களுக்குமே கொடுத்துருந்தாங்க. 1லேருந்து 8th வரைக்கும் அந்த ஸ்கூலு எல்லா கிளாஸ்லேக்குமே ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு எல்லா குழந்தைங்களுக்கும் மெடலு, சர்டிஃபிகேட்டு, அப்புறம் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. எல்லா குழந்தைங்களும் ஒரே ஹாப்பி ஆயிடுச்சுங்க. அழகாக ஜாலியாக நல்லா கலர் கலர் ட்ரெஸ் போட்டு அழகாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. டான்ஸ் அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. நாங்கள் சரின்ட்டு வீட்டுக்கு வந்தோடனே பிரித்தோம். ஹாட் பாக்ஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. சின்னதாக இருந்துச்சு, இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா அவள் வாங்கின கிஃப்ட் இல்லையா, என்கிட்ட கேட்டுட்டு இருந்தா, நான் ஸ்பீச் நல்லா பேசிட்டா கிஃப்ட் தரேன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன கிஃப்ட் வாங்கி கொடுப்பேன், அவளுக்கு பிடிச்ச பென்சில் ரப்பர் வாங்கி கொடுப்பேன், அவ்வளோதான். நீங்களும் பாருங்கள் கிஃப்ட் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸ்கூலில் சொன்ன ஸ்பீச் வந்து இதில் போட முடியல. ஏன்னா அது ரொம்ப கரகரன்ட்டு. அதில் நான் கொஞ்சமாக மட்டும் வந்து எடுத்து போட்டிருக்கேன் இதில். அதிலே நீங்கள் கேட்டு பாருங்கள், ரொம்ப கரகரன்ட்டு நல்ல சவுண்டு கேட்கல. அப்புறம் அந்த ஸ்பீச் எண்டு முடிய முடிய சுத்தமாகவே பாப்பா பேசுகிறது எங்களுக்கு கேட்க முடியல. ஏன்னா குழந்தைங்களாம் சத்தம் போட்டதில் ஒழுங்காக கேட்கல. அதனால நான் வீட்டில் வச்சு பேசி நான் போட்டிருக்கேன், பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அது அந்த ஸ்பீச்சுக்கு எழுதி கொடுத்தது நான் தான். ஆனால் பாவம், நான் 2 பக்கம் பெரிய நோட்டில் 2 பக்கம் ஃபுல்லாக எழுதி கொடுத்துட்டேன். அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு முக்கி முக்கி படிச்சிட்டா. கடைசியில் ஆல்ரெடி எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டேன். எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா கரெக்டாக நான் சொல்லியே ஆவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Okay, thank you.
என் பெயர் மு. மகாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அன்னை தமிழுக்கு என் அன்பான வணக்கம். நெற்றிக் கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்ற வழியில் வந்த நடுவர்களுக்கும், இக்கல்விச்சாலையின் ஆணி வேரான எங்கள் தலைமை ஆசிரியருக்கும், அதில் உள்ளான எங்கள்.
பாருங்கள் எவ்வளோ கரகரன்னு இருக்குது. இன்னும் லாஸ்ட்டு போக போக சுத்தமாகவே எனக்கு கேட்கவே இல்லை. அதனால தான் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். அங்கே நீங்கள் பேசியிருக்கிறத எடுத்து போடாமல் ஏன் வீட்டில் வச்சு பேசுனீங்கன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அது ஒழுங்காக கேட்காதனால தான்.
என் பெயர் மு. மகாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அன்னை தமிழுக்கு என் அன்பான வணக்கம். நெற்றி கண் திறந்தாலும் குற்ற குற்றமே என்ற வழியில் வந்த நடுவர்களுக்கும், இக்கல்விச்சாலையின் ஆணி வேரான எங்கள் தலைமை ஆசிரியருக்கும், அதில் விழுதான எங்களை தாங்கி நிற்கும் வகுப்பாசிரியர் அவர்களுக்கும், மாணவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். செந்தமிழ் நாடெனும் போதினிலே அன்பு தேன் வந்து பாயுது காதினிலே, நம் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்ற பாரதியின் அழகான வரிகளோடு இன்று அனைவருக்கும் 78வது சுதந்திர தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். வேற்றுமை ஒற்றுமைதான் நம் பாரதம். வேதங்கள் பிறந்த இடம் நம் பாரதம். ஆற்று வளம் சோற்று வளம் கொஞ்சமா, இல்லை ஆன்மீக தத்துவம் தான் பஞ்சமா என இந்தியாவின் பெருமைகள் பல. வந்தாரை வாழ வைப்பது நம் இந்தியா. அப்படி வந்த ஆங்கிலேயரையும் வணிகத்துக்காக வாழ வைத்தது நம் இந்தியா. ஆனால் ஆங்கிலேயரோ நம் நாட்டை அடிமைப்படுத்தி ஆள நினைத்தனர், ஆட்டி படைத்தனர். இனி என்ன செய்வது, நம் நாட்டை எப்படி மீட்பது என எண்ணினர், ஏங்கினர் பலர். விட்டு விடுவோமா, இல்லை விட்டு தான் கொடுப்போமா நம் நாட்டை அவர்களிடம்? சிறுதுளி பெருவெள்ளம் என்ற பழமொழிக்கு ஏற்ப ஒவ்வொரு இந்தியரும் ஒன்று கூடி கடலென திரண்டனர். காந்தியின் அகிம்சையாலும், நேருவின் நேர்மையாலும், கட்டபொம்மன் கம்பீரத்தாலும், சுபாஷ் சந்திரபோஸ் பெரும் படையாலும் என பலாயிரம் வீரர்களின் போராட்டத்தால் கிடைத்த சுதந்திரம். இறுதியில் அகன்றது அந்நியரின் அரித்தனம், வென்றது நம் பாரதம். குதிரைகளை உரமாக்கி உதித்த சரித்திரம் தான் இந்த சுதந்திரம். பலாயிரம் குண்டுகள் நெஞ்சில் பாய்ந்தும் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என முழக்கத்தில் வாங்கிய சுதந்திரம் இந்த சுதந்திரம். எனவேதான் தேசம் காத்த தேசியவாதிகளை நினைவு கூறும் நாள் தான் இன்றைய திருநாள். கனவு காணுங்கள் என்று அப்துல் கலாம் ஐயா கூறினார். ஆனால் அந்த கனவு நமக்கானது மட்டும் இல்லாமல் நம் நாட்டுக்காகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம் ஆன்றோர்கள் அப்படி நினைத்ததால் தான் இன்று நாம் அனைவரும் சுதந்திர காற்றில் பறக்கிறோம். மொழிகள் பல, இனங்கள் பல ஆயினும் அனைவரும் ஒன்று என்ற உணர்வில் வாழ்ந்து வளர்ந்து வரும் நாடே நம் நாடு. உலக அரங்கில் இந்தியா வல்லரசு ஆகுமோ ஆகாதோ ஒரு பெரிய ஏளன பார்வை. ஆனால் நாமோ 1960ஆம் ஆண்டு முதல் ஆரியப்பட்டா தொடங்கி மங்கள்யான், சந்திரயான், ஆதித்யா என பல விண்வெளி ஆராய்ச்சியில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, நம் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நம் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.